Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு பயிற்சி ஒன்றில் ரெண்டு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் ரெண்டுக்குரிய கணக்குகளில் எட்டாவது கணக்குக்குரிய விடையை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய எட்டாவது கணக்கு பார்த்தா ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் மூணு பை ரெண்டு மைனஸ் ரெண்டு பை அஞ்சு வகுத்தல் மூணு பை பத்து பெருக்கல் மூணு ஆகியவற்றை சுருக்கி இந்த கணக்கை நீ போட்டு பார்த்து, சுருக்கினா என்னது, இந்த கணக்கை நீங்கள் போட்டு பார்த்துட்டு அந்த வர்ற விடை பதினொன்று மற்றும் பன்னிரெண்டுக்கு இடையில் அமைந்துள்ள விகிதமுறு என்னான்னு கண்டுபிடின்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து இது வரைக்கும் ரெண்டு எண்ணு தான் பார்த்தோம். இதில் வந்து நாலு எண்ணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எண்கள் இருக்குது. கூட்டல்னா கூட்டல், கழித்தல்னா கழித்தல் தான் பார்த்தோம். இங்கே கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம இஷ்டத்துக்கு போட முடியுமானா இல்லவே இல்லை. ஒரு ஆர்டர் படி தான் போடணும். அதை என்ன சொல்லுவாங்கன்னா போர்ட் மாஸ் சொல்லுவாங்க. போர்ட் மாஸ்னால் பீனா ப்ராக்கெட். ஃபஸ்ட்டு நீ என்ன வந்தாலும் அது கூட்டல் கழித்தல் பெருக்கல் என்னவா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற வேலையை முடிங்க. அடுத்து ஆஃப்னு சொல்லுவாங்க. ஆஃப் வந்து உங்களுக்கு ஆஃப் கரெக்டாக என்ன வரல. டீனா டிவிஷன். டீனா என்னது? பீனா என்னடா? பீனா வந்து ப்ராக்கெட் வேலையை முடிக்கணும். டீனா டிவிஷன்னா வகுத்தல் வேலையை முடிக்கணும். அடுத்து எம்னா மல்டிப்ளிகேஷன் பெருக்கல் வேலை. அடுத்து ஏனா அடிஷன் கூட்டல் வேலை. அடுத்து எஸ்னா சப்ட்ராக்ஷன் வந்து கழித்தல் வேலை. அப்போ எப்படி பண்ணணும்? நம்ம ப்ராக்கெட் ப்ராக்கெட் இருந்தால் ப்ராக்கெட்டை பாரு, அப்புறம் வகுத்தலை போடு, அப்புறம் பெருக்கல் பாரு, கூட்டல் பாரு, கடைசியில் தான் என்ன பண்ணணும், கழித்தல் போடணும். இதை நம்ம ஈஸியாக மனப்பாடமாக வச்சுக்கிறதுக்காக அந்த போர்டு மாஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ நான் தமிழ் மீடிய குழந்தைகளுக்கு டிவிஷன் வகுத்தல், மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், அடிஷன் கூட்டல், சப்ட்ராக்ஷன் கழித்தல் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இல்லை இந்த இதை வந்து நான் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத மட்டும்தான் போட போகிறோம். அப்போ மீதியெல்லாம் எந்த சேஞ்சு பண்ணாமல் கவனமாக எழுதணும். ஃபஸ்ட்டு எடுத்து இங்கேருந்து இங்கே வரும்போது அல்லது புக்குலேருந்து கணக்கு எடுத்து எழுதும் போது ஒரு நம்பரவோ ஒரு குறியவோ நீ தப்பாக போட்டேன்னா கணக்கு ஃபுல்லாக தப்பாயிரும். கணக்கில் அதுதான்டா பிரச்சனை. கணக்கை வந்து கொஸ்டினில் இருக்கிறத பார்த்து கரெக்டாக ஆன்சர்லேயோ நோட்லேயோ கரெக்டாக எழுதணும். அதுதான் ஃபஸ்ட்டு. சரி, அடுத்த ஸ்டெப்புங்கனால ஈக்குவல் டு போட்டாச்சு. இதை ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, அப்படி போட்டாச்சு. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட், ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிற வேலையை முடிக்கணும். ரெண்டுக்கு அஞ்சுக்கு மீச்சியமாக ரெண்டு அஞ்சு ரெண்டுமே பகா எண்களாக இருக்கிறதுனால பகா எண்களின் மீச்சியமாக அவற்றின் பெருக்கு தொகைக்கு சமமாகும். ஈரஞ்சு பத்து போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணணும்னா பத்து இங்கே ரெண்டு இருக்குது. பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு ரெண்டு இருக்குது. அப்போ பகுதியானது ஐந்து மடங்கு பெரிதாக இருக்கிறது. எனவே தொகுதியையும் ஐந்தால் பெருக்க வேண்டும். ஐ மூணு பதினஞ்சு, மைனஸுக்கு பதினஞ்சு. பத்தில் எத்தனை அஞ்சு இருக்குது? ரெண்டு அஞ்சு இருக்குது. அப்போ இதையும் ரெண்டால் பெருக்கணும். ஈ ரெண்டே நாலு. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த வகுத்தல் மூணு பை பத்து பெருக்கல் மூணு அப்படியே போட்டல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம ப்ரா ப்ராக்கெட்டை தானே பண்ண போகிறோம். அடுத்து இதை அப்படியே எழுதுகிறோம், ப்ளஸ் அப்படியே எழுதுகிறோம். பதினஞ்சில் நாலு போச்சுன்னா பதினொன்று பை பத்து வகுத்தல் போட்டுறோம்.
மூணு பை பத்து பெருக்கல் போட்டாச்சு. இப்போ ப்ராக்கெட் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? வகுத்தல் பண்ணணும். அப்போ இந்த ஒன்று பை ரெண்டு, இந்த ப்ளஸ்ஸு, இந்த பதினொன்று பை பத்து, இதை வி இது என்ன பண்ணிக்கணும்? வகுத்தல்னா இதை இதால் வகுக்க வேண்டும். அப்போ இந்த பதினொன்று பை பத்து அப்படியே வச்சுட்டு வகுத்தல்னா பெருக்கல் போட்டு ரெண்டு முதல் நம்பர் என்ன பண்ணுவோம்? அப்படியே வச்சுட்டு வகுத்தல் போல் பெருக்கல் போட்டு ரெண்டாவது நம்பரை தலகலாக போடுவோமா? அப்போ மூணு பை பத்துனா என்ன பண்ணணும்? பத்து பை மூணு போட்டுட்டு இந்த பெருக்கல் மூணை நீ ஒன்றுமே பண்ணாத. இங்கே சுருக்கிறேன்டா, அந்த பத்தையும் பத்தையும் அடிச்சிட்றேன். அப்போ இந்த ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்குமா? ப்ளஸ் அப்படியே இருக்குமா? இந்த பதினொன்று இது என்ன? ஓர் பத்து பத்து, ஓர் பத்து பத்து, பதினொன்னையும் ஒன்றையும் பெருக்குன்னா பதினொன்று, இங்கே ஒன்றையும் மூணையும் பெருக்குன்னா மூணு, பெருக்கல் மூணு முடிச்சாச்சு. நம்ம என்ன முடிச்சிட்டோம்? நம்ம பெருக்கல் முடி வகுத்தல் முடிச்சிட்டோம். இந்த ஸ்டெப்பில் பெருக்கல் இருக்குதா? வகுத்தலுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? பெருக்கல் பார்க்கணும். அப்போ இப்போவுமே இந்த ஒன்று பை ரெண்டு பேசாமையே இருக்குது. அதோட டர்ன் வர வரைக்கும் இது அப்படியே இருக்குது. அப்படி என்ன பண்ணுறோம்? இனி பெருக்கிறோம். பெருக்கணும்னா இது ரெண்டை தானே பெருக்கணும். இந்த பெருக்கலுக்கு நான் வந்து தனியாக இங்கே அடுத்த ஸ்டெப்பில் தான் போட்டு காமிக்கணும். பெருக்கல் வேலை செய்ய போகிறோம். இங்கே என்ன பண்ணணும்? வகுத்தல் வேலை செஞ்சோம். பெருக்கல் வேலை செய்யும்போது ஓர் மூணு மூணு ஓர் மூணு மூணு அடிச்சிட்டேன்னா ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்குது, ப்ளஸுக்கு ப்ளஸ் அப்படியே இருக்கும். ஒன்றையும் பதினொன்றையும் பெருக்குன்னா ஓர் பதினொன்று பதினொன்று. அப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் பதினொன்றுன்னு இருக்குது. பதினொன்றுனா என்ன அர்த்தம்? பதினொன்று பை ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ இந்த பதினொன்று ரெண்டுக்கு ஒன்றுக்கு மீச்சியமாக ரெண்டு. அப்போ ரெண்டுக்கு ரெண்டு இருக்கிறதுனால இந்த ஒன்று அப்படியே போட்டுறேன், ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுறேன். இப்போ பதினொன்றுனா என்ன அர்த்தம்? பதினொன்று பை ஒன்றுன்னு அர்த்தமா? இங்கே ரெண்டு இருக்குதா? ரெண்டு என்பது ஒன்று போல் ரெண்டு மடங்கு. அப்போ இதே எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். பகுதி வந்து ரெண்டு மடங்கான தொகுதி ரெண்டால் பெருக்கணும். பதினொன்று ரெண்டால் பெருக்கணும், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டே ஒன்றையும் கூட்டினா எவ்வளோ வருது? இருபத்தி மூணு பை ரெண்டு. அப்போ இருபத்தி மூணு ரெண்டால் வகுக்கணும். நீங்கள் இந்த வகுத்தல் தான் போட்டிருப்பீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த வகுத்தல் நீங்கள் போட்டு பழகிக்கிங்க. போட்டேன்னா ஓ ரெண்டு ரெண்டு மீதி மூணு, ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று. அப்போ என்னாங்கன்னா ரெண்டும் ஒன்று பை பதினொன்றும், சாரி ரெண்டால் வகுக்கிறோம். ம் என்ன பண்ணிக்கிறேன்? பதினொன்றும் ஒன்று பை ரெண்டுன்னு போடு. இதை நான் சிம்பிளாக என்ன சொல்கிறேன்னா இருபத்தி ரெண்டில் பதினோரு ரெண்டு இருக்குது, அந்த முழு எண் பதினொன்று போட்டுக்கோ. மிச்சம் இருக்கிற ஒன்று மேலே போட்டு இந்த பகுதியை என்ன பண்ணிக்கிறீங்க? அப்படியே போட்டுக்கிறேன். பதினொன்றை பதினொன்று புள்ளி அஞ்சு. அது எதுக்கு நடுவில் இருக்குது? பதினொன்றைங்கிறது பன்னெண்டுக்கும் பதினொன்றுக்கும் நடுவில் தானே இருக்கும். அதனால் வந்து பதினொன்று பதினொன்றரை வரனால இந்த பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் இடையே அமைந்துள்ளது என நிரூபிக்கப்பட்டது. இந்த விட வந்ததுனால அந்த இந்த கணக்கோட தீர்வு, இந்த கணக்கை சுருக்கி போடும்பொழுது கிடைக்கிற தீர்வு வந்து பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் இடையில அமைந்ததுன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டது என எழுதுகிறோம். Thank you dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்று ரெண்டுக்குரிய கணக்குகளில் ஒன்பதாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். ஒன்பதாவது கணக்கு நீங்கள் கணக்கில் பார்க்கும் பொழுதே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக பெருக்கல் இருக்குது, கூட்டல் இருக்குது, வகுத்தல் இருக்குது, கழித்தல் இருக்குது, இது மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இந்த கணக்கு முதல்ல நீங்கள் தப்பில்லாமல் நோட்டில் எடுத்து எழுதணும். எக்ஸாமில் வரும்போது தப்பில்லாமல் பேப்பரில் எடுத்து எழுதணும் ஒரு ஸ்டெப்பு.
அடுத்து வந்து அந்த ப்ராக்கெட்னா என்ன ப்ராக்கெட்டு, ஸ்கொயர் ப்ராக்கெட்டா அந்த அடைப்புக்குறி ப்ராக்கெட்டா என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அடுத்து கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தலில் என்ன வந்து ஆர்டராக போடணும். இதையெல்லாம் வச்சு கரெக்டாக போட்டால் தான் இதுக்குரிய ஆன்சர் வரும். ரைட் சில்ட்ரன்? அடுத்து ரைட்டு இங்கே என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். சில்ட்ரன், இதுக்கு நம்ம போன கணக்குலேயே பார்த்தோம். போர்ட் மாஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது, அப்புறம் வகுத்தல் டி டிவிஷன், வகுத்தல் எம் மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், ஏ அடிஷன் கூட்டல், எஸ் சப்ட்ராக்ஷன் கழித்தல், இந்த ஆர்டரில் போடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாகவே ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நான் தனியாக பதினொன்று பை எட்டு நான் எடுத்து எழுதட்டுமா? பதினொன்று பை இதை வந்து என்ன பண்ணிங்கன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட் ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது இருந்துட்டோம். பதினொன்று பை எட்டு பெருக்கல் மைனஸ் ஆறு பை முப்பத்தி மூணுன்னு இருக்குது. நான் எப்படி அடித்து இதை பார்த்துக்குங்க, எப்படி அடித்து போட்டிருக்கிறேன்னு நான் சொல்கிறேன் நான். சரியா? இங்கே பாருங்கள், ஓர் பதினொன்று பதினொன்று மூணு பதினொன்று முப்பத்தி மூணு. இதை ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறுன்னு போடலான்னு பார்த்து இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ரெண்டு போட்டாச்சு. அடுத்து ஓர் ரெண்டு ரெண்டுன்னா வெறும் ஒன்று தான் போடணும், ஆனால் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று பை நாலு ரெண்டு எட்டு, அதுதான் இங்கே போட்டிருக்கேன். இந்த வேலை முடிஞ்சிருச்சு. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டாச்சு. பக்கத்தில் நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஒன்று பை மூணு போட்டுட்டு இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த ப்ராக்கெட் இருக்குது, அதனால் நான் ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டை முடிக்கிறேன். இந்த ஒன்று பை மூணு அப்படியே போட்டு இது வகுத்தல்ல இருக்குல்லப்பா, வகுத்தல்னா நம்ம முதல் நம்பரை அப்படியே வச்சுட்டு வகுத்தல் போல் பெருக்கல் போட்டு ரெண்டாவது நம்பரை தலைகளாக மாற்றுவோம். அப்போ ஒம்பது பை இருபதுங்கிறது இருபது போய் ஒம்போதா? இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒம்பது அடித்து வச்சிரும், மைனஸ் போட்டுக்கோங்க. இங்கே என்ன பண்ணுறேன்னா நான் அப்படியே வச்சுருக்கேன், இங்கேயே அடித்து விட்றேன்னா அடித்து விடலாம், அடிச்சிட்டேன். ஆ ஓரேழு ஏழு, இங்கே ஓரேழு ஏழு மைனஸ் இருக்கறனால மைனஸ் ஒன்று, இது ரெண்டையும் அடிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணி வச்சுக்கிறேன் பாரு, அடித்தது போக இங்கே மேலே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே என்ன இருக்குது, ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குதா, ஒன்றே மைனஸ் ஒன்று இருக்குன்னா மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு நாலு இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குதா, நாலு ஒன்றையும் இருக்குன்னா நாலு, கூட்டலுக்கு கூட்டல், ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு ஸ்கொயர் ப்ராக்கெட், இந்த ஒன்று பை மூணு அப்படியே இருக்குது, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, இந்த ப்ராக்கெட்டில் ஒன்றையும் நாலையும் இருக்குன்னா நாலு, ஒன்றையும் மூணையும் இருக்குன்னா மூணு, ஸ்கொயர் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணியாச்சு. மைனஸுக்கு மைனஸ், இங்கே நாளை மைனஸ் ஒன்றையும் இருக்குன்னா மைனஸ் நாலு, ஒன்று அஞ்சையும் இருக்கணும்னா ஓர் அஞ்சு அஞ்சு. ரைட். அடுத்து என்ன பண்ணுறேன்னா மைனஸ் ஒன்று பை நாலு அப்படியே வச்சுக்கிட்டு, அதாவது இதில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல்லாம் நம்ம முடிச்சிட்டோம், கூட்டல் முடிச்சுட்டு கடைசியில் கூட்டல் முடிச்சுட்டு கடைசியில் கழித்தல் போகிறோம். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே வச்சுக்கிட்டேன், இதை கூட்டுங்க, மூணை மூணு பகுதி ஒரே மாதிரி இருக்கடா, பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தொகுதி ரெண்டே கூட்டிடலாம். ஒன்று பை மூணையும் நாலு பை மூணையும் கூட்டினா அஞ்சு பை மூணு. அடுத்து என்ன பண்ணணும்னா இங்கே எப்படி ப்ளஸ்ஸு வந்துச்சுன்னு பாருங்கள். இந்த மைனஸ் இருக்கா, இந்த மைனஸு இந்த மைனஸே பெருக்குன்னா ப்ளஸ் நாலு பை அஞ்சு. நாலு மூணு அஞ்சு மூணுக்கு மீச்சியமாக இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அறுபது வரும். ரைட். அறுபதை நாளை கம்பேர் பண்ணு, பாஞ்சு நாங்க அறுபதா? அப்போ இதை பதினஞ்சாக இருக்குன்னா பதினஞ்சு மைனஸ் ஒன்று இருக்குன்னா மைனஸ் பதினஞ்சு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இருபது மூணு அறுபது. அப்போ இதை இருபது அளவுக்குன்னா இருபது அஞ்சு நூறு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இதில் வந்து பன்னெண்டு அஞ்சு அறுபது, பன்னெண்டு நாங்க நாற்பத்தெட்டு. இது ரெண்டு ப்ளஸ்ஸில் இருக்குது. எது ரெண்டு ப்ளஸ் இருக்குது? நூறு நாற்பத்தெட்டு ப்ளஸ் இருக்குது. அப்போ நூறு நாற்பத்தெட்டு எங்க கூட்டினா எத்தனை? நூற்றி நாற்பத்தெட்டு. இது எதில் இருக்குது? மைனஸ் இருக்குது. நம்ம ப்ளஸ் ரெண்டு, அப்போ நூற்றி நாற்பத்தெட்டு இங்கே என்னது? மைனஸ் பதினஞ்சு. அப்போ நூற்றி நாற்பத்தெட்டில் பதினஞ்சு போச்சுன்னா எவ்வளோ வரும்? நூற்றி முப்பத்தி மூணு வரும். நூற்றி முப்பத்தி மூணு பை இந்த அறுபது. என்ன பண்ணிக்கிறேன், இந்த ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டிகிட்டு அதுலேருந்து இந்த இதை கழித்து போட்டுறோம். இது சுருக்கிறதுக்கு வழி இல்லை, அதனால் அப்படியே போட்டுறோம். அடுத்த கணக்கு இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ம் இந்த மாதிரி கணக்கு கொடுத்துருக்காங்கல்லம்மா. இப்போ நம்ம போடலாமா, எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இங்கே வகுத்தல் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நீ ஸ்கொயர் ப்ராக்கெட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு வகுத்தல்னா ஃபஸ்ட் இருக்கிற நாலு பை மூணு அப்படியே எழுதிட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டு எட்டு பை மைனஸ் ஏழுங்கிறத மைனஸ் ஏழு பை எட்டுன்னு போட்டுக்கோங்க. சரியா? ரைட்டு, மைனஸ் போட்டுக்கோங்க. இங்கே பாருப்பா, ஒரு நாங்க நான்கு ஒரு நாங்க நான்கு ஓர் மூணு மூணு ஓர் மூணு மூணு, ஒன்றே ஒன்றே இருக்குன்னா ஒன்று, இங்கே ஒன்றே ஒன்றே இருக்குன்னா ஒன்று. அப்போ ஒன்று பை ஒன்று. இந்த இது என்னது? ப்ளஸ்ஸு. ரைட்டா? ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இங்கே ஓர் நாங்க நான்கு ஓர் நாங்க நான்கு, ஒன்றே மைனஸ் ஒன்றே இருக்குன்னா என்ன வரும்? மைனஸ் ஒன்று. இங் இந்த மூணு அப்படியே இருக்குதா? மூணை ஒன்றே இருக்குன்னா என்ன வருது? மூணு. மைனஸ் ஒன்று பை மூணு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா இங்கே அடிச்சு விடலாம். ஒரு நாங்க நான்கு இரு நாங்க எட்டாமா? அப்போ ஒன்றே மைனஸ் ஏழு இருக்குன்னா என்ன வரும்? மைனஸ் ஏழு. மூணே ரெண்டையும் இருக்குன்னா எவ்வளோ வருது? ஆறு. இங்கே மைனஸ் ஒன்று பை ஒன்று. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்கா? ப்ளஸ்ஸே மைனஸ் இருக்குன்னா என்ன வரும்? மைனஸ் ஒன்று பை மூணு. இப்போ எதுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கணும்? ஆறுக்கு ஒன்றுக்கு மீச்சியமாக. ஆறு மீச்சியமாக கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும்னா ஆறு வரும். ஏன்னா ஒன்று மூணு ரெண்டுமே ஆறால் ஆறில் வகுப்படும். ம் இங்கே ஆறுக்கு ஆறு இருக்கனால மைனஸ் ஏழுக்கு மைனஸ் ஏழு அப்படி போட்டுக்கோ. மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கோங்க. ஒன்று போல் ஆறு மடங்கு ஆயிக்குது. அப்போ இது ஆறால் இருக்குன்னா ஆறு, இந்த மைனஸ்க்கு மைனஸ் போட்டுங்க. மூணு இங்கே ஆறு, இரு மூணு ஆறு. அப்போ இதை ரெண்டால் இருக்குன்னா ரெண்டு. அப்போ எல்லாமே எதுலமா இருக்குது? மைனஸில் இருக்குது. மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் ஆறு, சாரி மைனஸ் ரெண்டு. எல்லாமே ஒரே குறியாக இருந்தால் என்ன பண்ணிடணும்? கூட்டி அதே குறி போட்டுக்கணும். அப்போ ஏழு மாறு பதிமூணு, பதிமூணு ரெண்டு பதினஞ்சு. ஒருத்தருக்கு ஏழு ரூபா தரணும், ஆறு ரூபா தரணும், ரெண்டு ரூபா தரணும்னா ஆக மொத்தம் பதினஞ்சு ரூபா தரணும் பை இந்த பகுதியில் இருக்கிற ஆறு. இது இரு மூணு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு. இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் அஞ்சு. அப்போ கடைசியில் விட எவ்வளோ வருது? மைனஸ் அஞ்சு பை ரெண்டு வருது. அப்போ இந்த கடைசி ரெண்டு கணக்குகள் ரொம்ப கவனமாக போடணும். ஃபஸ்ட்டு இருக்கிற கணக்குகள் ஒரு ஆறு ஏழு கணக்கு பார்த்தீங்கன்னா கூட்டல் பெருக்கல் வகுத்தல் விதிகள் தெரிஞ்சதுன்னா பொறுமையாக போட்டலாம். இந்த எட்டாவது கணக்கும் ஒன்பதாவது கணக்கும் ரொம்பவே கவனமாக போட்டுக்கணும். அடுத்த கணக்கு, கடைசி கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.